மகிழ்ச்சியாக இருப்பது, அதாவது மகிழ்ச்சியாக வாழ்றது கூட்டு குடும்பத்திலா தனி குடும்பத்திலா?
ம் ம்
இப்ப நான் எதுக்கு பேசணும்னு நினைக்கிறீங்க நடுவர்?
நீ அங்கிட்டு தெருவில் நின்று பேசிட்டு போங்க.
என் வீட்டுக்காரர் என்கிட்ட பேசணும்னா கூட பயந்து பயந்து பேசுறாரு. அம்மாவுக்கு பயந்து பேசுறாரு, அப்பாவுக்கு பயந்து பேசுறாரு. என் வீட்டுக்காரர் நல்லா காமெடி பண்ணுவார் நடுவர் அவர்களே, மிகப்பெரிய நல்ல நகைச்சுவை சொல்லுவாரு.
ஆ அப்புறம் நீ இப்படி இருக்க?
வீட்டுல நல்ல நகைச்சுவை சொல்லுவாரு, எனக்கு பக்குன்னு சிரிப்பு வந்துடும்.
ஐயோ.
நான் வேற நல்லா சிரிப்பேன், நான் கலகலன்னு அப்படி அந்த வெண்கல சொம்ப உருட்டி விட்ட மாதிரியே இருக்கும் என்னோட சிரிப்புன்னு சொல்லுவாங்க.
ம் கலகலனா சந்திரமுகி லகலகனா?
அப்பா இருக்காங்க சிரிக்காத, அண்ணன் இருக்காங்க சிரிக்காத, நான் ஒரு சிரிக்கிறதுக்கு கூட ஒரு பொம்பளை பிள்ளைக்கு சுதந்திரம் இல்லாத அந்த கூட்டு குடும்ப வாழ்க்கை தேவையா நடுவர் அவர்களே?
நான் தெரியாம தான் கேட்குறேன். இப்போ எத்தனை பெண்கள் மாமியாரை வச்சிருக்கீங்க கூட?
இன்னைய வரைக்கும் எனக்கும் என் மாமியாருக்கும் ஒரு நாள் கூட சண்டை வந்தது கிடையாது.
ம் ம்
ஏன்? கல்யாணம் பண்ணி 3வது மாசத்துல என் வீட்டுக்காரரை என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது.
அடி சண்டை.
என் வீட்டுக்காரருக்கு என் நாத்தனார் வந்து பரிமாறிக்கிட்டு இருக்கோம். நாத்தனார் சாப்பாடை மட்டும் பரிமாறாத நடுவர் அவர்களே, என்னைய சண்டை போட்டு எப்படி வீட்டை விட்டு துரத்துறதுங்கிறதையும் சேர்த்து பரிமாறிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் தேவையா? இந்த அவல நிலையெல்லாம் கூட்டு குடும்பத்துல இருக்கா, தனி குடும்பத்துல இருக்கா? அன்பிற்கினிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள் கூறி மகிழ்கிறேன். அவிநாசி மக்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நடுவர் அவர்களே, மிக அருமையான தலைப்பு.
ஓஹோ, அப்புறம் பின்னாடி தெரியும் பார்க்குறீங்க? ஆ
இல்லை, அதான் அந்த கூட்டு குடும்பம் அப்படிங்கும் போதே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் மறைக்குது, தலையெல்லாம் சுத்துது, வெட வெடன்னு வருது நடுவர் அவர்களே.
ஓ ம் சுகர் கூட கூட அப்படித்தாம்மா இருக்கும். அதுக்கு தலைப்பை பார்த்து கிடையாது உனக்கு.
இல்லை, நல்ல
பிபியை குறைச்சிக்க. சின்ன பேர் தம்பி வளர்கிற பிபி எடுத்து வச்சீங்கன்னா அப்படித்தான்.
நல்ல தலைப்பு கொடுத்துருக்கீங்க.
ம்
மகிழ்ச்சியாக இருப்பது, அதாவது மகிழ்ச்சியாக வாழ்றது கூட்டு குடும்பத்திலா தனி குடும்பத்திலா?
ம் ம்
இப்ப நான் எதுக்கு பேசணும்னு நினைக்கிறீங்க நடுவர்?
நீ அங்கிட்டு தெருவில் நின்று பேசிட்டு போங்க. வந்திருக்கிறது ஆடியன்ஸ் உட்காந்துருக்காங்க, ரெண்டு தலைப்பாக கொடுத்துருக்கோம், ரெண்டில் ஒன்று தான் பேசணும்னு சொல்லிட்டேன். நான் எதுக்கு பேசணும்?
இல்ல, இப்ப நான் தனி குடும்பத்துக்குன்னே பேசணும்னு சொல்லிட்டீங்களா?
சரி.
இப்ப நீங்க எல்லாம் என்ன கேக்குறீங்க அப்படின்னா, மகிழ்ச்சியாக வாழ்வது கூட்டு குடும்பத்திலா இல்ல தனி குடும்பத்திலான்னு கேக்குறீங்க.
ம் சரி.
நான் என்ன சொல்றேன்னா, மகிழ்ச்சியாக வாழ்றதுங்கிற வார்த்தையை விட்டுருங்க.
ம்
மகிழ்ச்சியாக முதல்ல பேசுறதே கூட்டு குடும்பத்திலா தனி குடும்பத்திலா நல்லா யோசிச்சு பாருங்க.
ஆ
நடுவர் அவர்களே, எனக்கு கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஆகுது.
ஆ
இதுல ஒரு 5 வருஷம் என் வீட்டுக்கார் மொத்தமா என்கிட்ட பேசின வார்த்தையே 500 வார்த்தை தான் இருக்கும்.
ம்
கிட்டத்தட்ட 5000 பேருக்கு முன்னாடி கல்யாணம் பண்ண அந்த மனுஷன், கல்யாணம் பண்ண மனைவி என்கிட்ட சொந்த வீட்டுல பேசுறதுனாலே முன்னாடி பாக்குறாரு, பின்னாடி பாக்குறாரு, சைட்ல பாக்குறாரு, இந்த சைட்ல பாக்குறாரு.
ம் ம்
என்னமோ தெரியாம காதலி கிட்ட இப்ப காதலன் பேசுற மாதிரி ஒளிஞ்சு ஒளிஞ்சு பேசுற அவல நிலைக்கு தள்ளி வச்சிருக்காங்க அந்த கூட்டு குடும்பத்துல.
உன்னைய பார்த்து பேச இங்கிட்டு பார்க்குறாரு, சைடில் பார்க்குறாரு, ஆர்வ கோளாறு மாதிரி அவருக்கு ஒரு பார்வை கோளாறோ?
ஏங்க, அந்த அளவுக்கு ஒரு பேச்சு சுதந்திரம் கூட இல்ல நடுவர் அவர்களே. என் வீட்டுல என் வீட்டுக்கார் என்கிட்ட பேசணும்னா கூட பயந்து பயந்து பேசுறாரு.
ம்
அம்மாவுக்கு பயந்து பேசுறாரு, அப்பாவுக்கு பயந்து பேசுறாரு. என் வீட்டுக்காரர் நல்லா காமெடி பண்ணுவார் நடுவர் அவர்களே, மிகப்பெரிய நல்ல நகைச்சுவை சொல்லுவாரு.
ஆ அப்புறம் நீ இப்படி இருக்க?
வீட்டுல நல்ல நகைச்சுவை சொல்லுவாரு, எனக்கு பக்குன்னு சிரிப்பு வந்துடும்.
ஐயோ.
நான் வேற நல்லா சிரிப்பேன், நான் கலகலன்னு அப்படி அந்த வெண்கல சொம்ப உருட்டி விட்ட மாதிரியே இருக்கும் என்னோட சிரிப்புன்னு சொல்லுவாங்க.
ம். கலகலனா சந்திரமுகி லகலகனா?
நான் சிரிச்சா நல்லா இருக்கும்னு எங்க அப்பா எல்லாம் சொல்லுவாங்க நடுவர்களே. என் வீட்டுக்கார் நகைச்சுவை சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நான் பக்குன்னு அப்படி வீட்டுல அப்படி நல்லா குலுங்கி சிரிச்சிட்டேன்.
ஆ,
உடனே அங்கேருந்து வந்து என் வாயை துணியை வச்சு மூடி, அம்மா இருக்காங்க சிரிக்காத, அப்பா இருக்காங்க சிரிக்காத, அண்ணன் இருக்காங்க சிரிக்காத. நான் ஒரு சிரிக்கிறதுக்கு கூட ஒரு பொம்பளை பிள்ளைக்கு சுதந்திரம் இல்லாத அந்த கூட்டு குடும்ப வாழ்க்கை தேவையா நடுவர் அவர்களே?
நான் தெரியாம தான் கேட்குறேன்.
ம்,
இப்போ எத்தனை பெண்கள் மாமியாரை வச்சிருக்கீங்க கூட? ஆனால் இங்கே இருக்கவங்களாம் மாமியாரோட சண்டையே போட மாட்டாங்க.
அப்படியா
மாமியார் இருந்தால் தானே, கல்யாணம் ஆகி மூணாவது நாளே அனுப்பிச்சி விட்றாங்க, அப்புறம் எப்படி இருந்தா தானே.
சார்? ரொம்ப அப்படிலாம் இருக்கக்கூடாது நடுவர் அவர்களே.
ம் ம் ம்
சத்தியமா சொல்றேன், நான் மாமியார்லாம் எனக்கெல்லாம் என் மாமியார் நல்லாவே இருக்காங்க நடுவர் அவர்களே.
ம் ம்.
ஆனாலும் இந்த தமிழ்நாட்டிலே மாமியார் நல்லா இருக்கும் பொழுதும் கூட சண்டை இல்லாத ஒரு குடும்பம்னு சொன்னா அது என்னோட குடும்பம் தான். எல்லாரும் எனக்காக ஒரு தடவை கைத்தட்டல் கொடுக்கலாமே.
ஆனால் உலகத்திலே கைதட்ட பிச்சை எடுத்து வாங்கின நீ ஒரு ஆள் தம்மா.
இன்னைய வரைக்கும் எனக்கும் என் மாமியாருக்கும் ஒரு நாள் கூட சண்டை வந்தது கிடையாது.
ம் ம்.
ஏன்? கல்யாணம் பண்ணி 3வது மாசத்துல என் வீட்டுக்காரர் என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது.
அடி சண்டாளியலா.
இப்போ காலையில இப்ப எனக்கும் என் வீட்டுக்காருக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, பெரிய சண்டை வந்துருச்சு.
ம் ம்.
சாயந்தரம் அவர் வேலைக்கு போயிட்டு வந்து நான் வேலைக்கு போயிட்டு வந்து சாயந்தரம் ஆணுச்சுனாக்கா எப்படியா இருந்தாலும் இந்த மனுஷனுக்கு நாம தான் சமைச்சு கொடுக்கணுங்கிற பொறுப்பு கட்டாயம் என்கிட்ட இருக்கும். மறுநாளும் நான் தான் சமைச்சு கொடுக்கணும், நான் சமைச்சு தான் அவரும் சாப்பிடணுங்கிற கட்டாயம் இருக்கும். அதனால பட்னிக்கு பயந்தே நாங்க ரெண்டு பேரும் பேசிதான் ஆகணும். இதுவே கூட்டு குடும்பத்துல இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஏதோ ஒரு கோவத்துல நான் பாட்டுக்கு உட்கார்ந்துருந்தேன்னா உடனே என் மாமியார் போய் அடுப்பை பத்த வச்சிருவாங்க, பக்கத்துல என் ஓப்படியார் போய் குழம்பு வச்சிருவாங்க. என் வீட்டுக்காரருக்கு என் நாத்தனார் வந்து பரிமாறிக்கிட்டு இருக்கோம். நாத்தனார் சாப்பாடை மட்டும் பரிமாறாத நடுவர் அவர்களே, என்னை சண்டை போட்டு எப்படி வீட்டை விட்டு துரத்துறதுங்கிறதையும் சேர்த்து பரிமாறிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் தேவையா? இந்த அவல நிலையெல்லாம் கூட்டு குடும்பத்துல இருக்கா, தனி குடும்பத்துல இருக்கா? இப்ப எல்லாத்துக்குமே குறை சொல்லுவாங்க. இப்ப தனி குடுத்தனத்துல நானும் என் வீட்டுக்காரர் என் பிள்ளைங்க இருக்கும்போது பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து எந்த குறையுமே யாருமே சொல்ல முடியாது. ஆனா கூட்டு குடும்பத்துல இருந்தோம்னு பாத்துக்கோங்க, எல்லாத்துக்குமே குறை.